என்ன நண்பர்களே, அனைவரும் ஃபஜ்ர் தொழுதீங்களா? குரான்லாம் ஓதிட்டீங்களா? எல்லாம் எழுந்திச்சிட்டிங்களா? வாக்கிங் போகிறோம், வாக்கிங் போயிட்டுருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணுறோம்? நோட்டிஃபிகேஷனே வரல, ரொம்ப லேட் வந்துடுச்சு. லைவ் வரல, நான் லைவ் போட்டதாக காட்டுது. ரொம்ப நன்றி. நம்ம வந்து எல்லாருக்கும் அனுப்பி விட்டுட்டு நம்ம வந்து திரும்பி உள்ளே வருவோம், இல்லைன்னா சரியாக வராது. நெட்வொர்க்கே சரியாக வேலை பார்க்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இறைவனின் பாதை ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சுற்றுது போட்டுக்கிட்டு. ஃபைவ் ஜி தான், ஃபைவ் ஜிலாம் பயங்கரமாக வரும் போகும்னாங்க, ஒன்றும் வேலைக்கு பார்க்க மாட்டாங்க, சும்மா வேஸ்ட்டு. மக்களை ஏமாத்துறதுல தான் இருக்காங்க முக்கால்வாசி பேர். அனுப்பாச்சு. சுற்றுது பாருங்களேன், சுற்று சுற்றுன்னு சுற்றுது, படார் படார்னு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அதான் கடுப்பாக வருது. இதில் நம்மளுக்கு ஒரு விஷயம் டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகணும், ரொம்ப டைம் எடுத்துக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்ஷால்லா நம்மளுடைய சேனல் நேத்தி நைட்டில் வந்து நாலாயிரம் சப்ஸ்கிரைபரை பெற்றுருச்சு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ் கொடுத்த வெற்றி. இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் இதே போல் நம்ம எந்த தடங்களும் இல்லாமல் நாலாயிரம் ஹவர்ஸையும் நம்ம வந்து எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த கிரிட்டீரியா வந்து நம்ம தாண்டுறது ரொம்ப கஷ்டம். அவன் இல்லாத இதெல்லாம் கேட்பான், ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தாண்டணும். பாருங்களேன், ஒரு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹ யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக மின்ஹும் நஃப்ஸன் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹத்யி ஹத்யு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். புரியுதா உங்களுக்கு? நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில் ஆகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணுக்கு நேராக எந்த ஒரு விஷயம் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்னா தர்கா வழிபாடு. தர்கா வழிபாடு யாரெல்லாம் போய் நீங்கள் செய்கிறீங்களோ, அதில் போய் கும்பிட்றது, அதில் போய் உழுவுறது, அதில் போய் படுக்கிறது, அதில் போய் பாத்தியா, அதில் போய் முட்டு வாங்குறது, அதில் போய் க மகிழ்கள் அடி வாங்குறது, மொட்டை போடுறது, தாயத்து கட்டுறது, என்ன அந்த இடத்துக்கு போகிறது, இதெல்லாம் வந்து ஷிர்க்கு. எதை நோக்கி நீங்கள் போய் போய் கொண்டிருக்கிறீங்க? நரகத்தை நோக்கி தான் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. அவர் உங்களை கூப்பிட்டாரா படுத்திருக்கிறவர்? இல்லை உங்க அங்கே உட்காந்து வியாபாரம் பண்ணுங்கன்னு சொன்னாரா? இல்லவே இல்லை. ஏன் அப்புறம் போகிறீங்க? உங்களுக்கு இங்கே எதையாவது பார்த்து எதையாவது சொல்லி ஆகணும். ஏன் அதை தொழுவ மாட்டேங்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு தண்ணியை தொடுறது ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்கள் மேக்கப் கலைஞ்சிருமோன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரியா இல்லையா? அதுக்குன்னு போகணுமாங்கிற கஷ்டம் இருக்குது. இல்லைன்னா அல்லாஹ் உங்களுக்கு இதாயத்தை கொடுக்கல, தொழுவுறதுக்குரிய எண்ணங்கள் உங்களுக்கு கொடுக்கலன்னு நான் நினைக்கிறேன். தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல். நீங்கள் அந்த தொழுகையை நீங்கள் நிறைவேற்றாமல் நீங்கள் தர்கா போயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு எல்லாம் ஏற்றுக்குவானா? நல்லடியார்கள் உயிர் இறக்கவில்லை, உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்னா நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்கிறீங்களா? தப்பு தப்பாக மார்க்கத்தை விளங்கிக்கிட்டு தர்கா வழிபாடை போய் போய்கிட்டு தர்காவை ஒன்று நேசிச்சுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அதுக்குன்னு பெரிய மாஃபியா இருக்குது, அதுக்கு எதோ சொல்லிட்டோம்னா அதுக்குன்னு கேஸு போடுறதுக்கு ஆள் இருக்குது. எங்கள் உணர்வுகளை கெடுத்து விட்ட, எங்கள் உணர்வுகளை மதிக்கவில்லை, நாங்கள் ஒரு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த அந்த அந்த அரசாங்கத்துக்கு ஒன்றும் தெரியாது. இதுவே வந்து ஒரு முஸ்லீம் அரசாங்கமாக இருந்துச்சுன்னா, இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்குவாங்களா? முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் செய்கிறது கரெக்டு அப்படின்னு சொல்லி தான் இந்த உலகத்துக்கே இந்த எல்லா நாட்டுக்கும் தலைமை பீடமாக இருக்கிற அந்த அஜ்மீர் தர்கா எல்லாம் ஏற்றுக்கல, ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அவங்க உணர்வுகளை கெடுக்க, அவங்க உணர்வுகளை புண்படுத்தாதீங்கன்னு சொல்லி இந்த அரசாங்கங்கள் என்ன பண்ணுது, அந்த எதிர்த்து போராடக்கூடியவர்களுக்கு மேலே கேஸை போட்டு அவங்கள வந்து இதாகுது. இல்லைன்னா அவங்கள வந்து இல்லாதாக்கிடுறாங்க. அவங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் செய்யாங்க. அவங்களுக்கு முட்டு கொடுக்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தர்கா வழிபாடு, இந்த தர்கா வழிபாடை முற்றிலுமாக நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். அது வந்து நேரடி இணை வைப்பு. உங்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். உங்களை நரகத்தில் போட்டு தான் நிரப்புவான், போட்டு குத்துவான்.
சரியா? நான் கேட்ட வரைக்கும் லாஸ்ட்டு தண்டனையே வந்து நெருப்பு கங்கு எடுத்து உள்ளங்காலில் வச்சா மூளை கொதிக்குமா, அதான் லாஸ்ட்டு தண்டனையாக. சரியா? ரொம்ப சின்ன தண்டனையா. அதனால் தர்கா வழிபாடை வச்சுக்கிட்டு தாயத்தை கட்டிட்டு நாங்கள்லாம் எங்கள் முன்னோர்கள் தான் சொன்னாங்க, எங்கள் பெற்றவங்க தான் சொன்னாங்க, எங்கள் சொந்த பந்தம் தான் சொன்னாங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் நேரடியாக நரகம்தான் போக முடியுமே தவிர நபிமார்களையோ இல்லை நீங்கள் மலக்குமார்களையோ இல்லை அல்லாஹையோ உங்களால் மகச மகசர் மையத்தால் சந்திக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, விளங்கிக்கங்க. நான் இது ஏன் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, இதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. பயப்படாமல் நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து தேவையில்ல, பயம் இல்லை, பயம் வேணாங்கிறான். எதுக்கு பயம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் சொல்லும்போது எதுக்கு பயம்? அவனுடைய விஷயத்தில் போரிடுவது ஒரு முஸ்லீமுக்கு கடமை. புரியுதா இல்லையா? அது சொல்லணும், நான் சொல்கிறேன், அவ்வளோதான். உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் வந்து பயந்தா வேலைக்கு ஆகாது. சரியா இல்லையா? இதில் இது சாதாரண ஒரு விஷயமும் கிடையாது. இது ஈஸியெல்லாம் சொல்லிட முடியாது, யாராலையும் சொல்லலாம். இந்தமாரி வந்து ஆன்லைனில் உட்காந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் யாரும் சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்கன்னா ரொம்ப பயப்படுவாங்க. அதுக்காக நான் பெருமையாக பேசிக்கல, சொல்கிறேன். சரியா? இந்த தர்காவனால அரசாங்கத்துக்கும் பலன் இருக்குது, அதன் வழி நடத்துகிற எல்லாருக்கும் பலன் இருக்குது. பனு இஸ்ராயல் உண்மையை சொன்னோம்னா வச்சுக்க அவ்வளோ கோபம் வரும் இந்த பொய்யை நடத்துகிற நடத்துகிற ஆளுங்களுக்கு. உணர்வுகளை மதிங்க, உணர்வுகளை மதிங்கன்னு சொல்லிட்டு பொய்யை வந்து உண்மையாக்குறாங்க. சரியா இல்லையா? மக்களோட உணர்வுகளை மதிங்க மதிங்கன்னு சொல்லிவிட்டு பொய்யை உண்மையாக்குறாங்க. அது என்றைக்குமே நிலைக்காது, அழி அழிஞ்சு தான் போகும். அதனால் மனிதனுக்கு எந்த அமைதியும் ஏற்படாது. இன்னும் அவனுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கல்லாகவோ இரும்பாகவோ அல்லது உங்கள் உள்ளங்களில் பெரிதாக தோன்றும் ஒரு படைப்பாகவோ ஆகுங்கள், எப்படி ஆனாலும் உயிர்ப்பிப்பான் என்று கூறுவீராக. எங்களை எவன் மீண்டும் படைப்பான் என்று அவர்கள் கேட்கின்றனர். முதல் தடவை உங்களை யார் படைத்தானோ அவன் மீண்டும் படைப்பான் என்று கூறுவீராக.
உம்மிடம் தங்கள் தலைகளை சாய்த்து அது எப்போது வரும் என்று கேட்கின்றனர். அது சமீபத்தில் வரக்கூடும் என்று கூறுவீராக. உங்களை அவன் அழைக்கும் நாளில் அவனை புகழ்ந்தவாறு பதிலளிப்பீர்கள். குறைவான காலமே பூமியில் வசித்ததாக நினைப்பீர்கள். கேப்டன் சரவணன், தேமுதிக, சேலம். வணக்கம். நலமாங்க? ரொம்ப நலங்க. நீங்கள் நலமா? காலையில் எழுந்திரிச்சிட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம் நேரலை வந்ததுக்கு. திராவிட முற்போக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம், விஜயகாந்த் கட்சியா? ரொம்ப அழகு, சிறப்பு. நல்லது செய்யுங்க உங்கள் ஊர் மக்களுக்கு. நிறையா விஷயங்களை அரசாங்கத்தில் போராடி கொண்டு வந்து உங்கள் மக்களுக்கு இந்த தண்ணி வசதி, இந்த லைட்டு வசதி, இந்த குப்பை தொட்டி விற்கிற வசதி, சாலை போடுற வசதி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னாவே நீங்கள் பெரிய கூட்டமாகவே இருக்க தேவையில்ல. உங்கள் தொகுதியில் நீங்கள் அந்த விஷயங்களை நீங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, அத்தியாவசிய சேவைகளை நிறைவேற்றிட்டிங்கன்னா, அந்த இதில் நீங்கள் யாரை நீங்கள் நிற்கிறீங்களோ இல்லை யார் நிற்கிறீங்களோ உங்களுடைய தொகுதியில் உங்களுடைய கட்சியை சார்ந்து அவங்க மக்கள் வந்து உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, எத் எவ்வளோ பெரிய பணம் பலமாக இருந்து அது அங்கே வந்து பணத்தை கொடுத்தாலும் சரி, மக்கள் நல்லவர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. அதை நீங்கள் செய்யுங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறது, அது கட்டுறது, இது கட்டுறதுலாம் தேவையே இல்லை. மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ அத்தியாவசியமாக அதை செய்யுங்க. அதேமாரி இந்த டாஸ்மாக்கை வந்து கிட்டக்க இருந்துச்சுன்னா அதை அகற்றுங்க. பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து உங்களுடைய தொகுதி மக்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தினீங்கன்னாவே உங்களை நோக்கி மக்கள் சாய்ந்து உங்களுக்கே ஓட்டு போட்டுருவாங்க. அதுதான் உண்மை. நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன். எதுவாக இருந்தாலும் உண்மையை தானே பேசணும். யார் நன்மை செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்மையாக இன்ஷா அல்லாஹ் மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அதுதான் உண்மை. தேவையில்லாமல் மக்களை போட்டு நம்ம வந்து இது பண்ணுறோம், அலைக்கழிக்கிறோம். அவங்க வந்து என்றைக்குமே சரியாக தான் இருக்காங்க. இறைவன் அதை தான் சொல்கிறான், நன்மையை செய்யுங்க, பலனை எதிர்பாருங்க. அழகியவற்றையே பேசுமாறு எனக்கு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. சைத்தான் அவர்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்துவான். சைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியா எதிரியாவான். உங்கள் இறைவன் உங்களை பற்றி நன்கு அறிந்தவன். அவன் நாடினால் உங்களுக்கு அருள் புரிவான், நாடினால் தண்டிப்பான். முஹம்மதே, உம்மை அவர்களுக்கு பொறுப்பாளராக நாம் அனுப்பவில்லை.
வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்களை உமது இறைவன் நன்கு அறிவான். நபிமார்களில் சிலரை விட சிலரை சிறப்பித்திருக்கிறோம். தாவூதுக்கு சபூர் எனும் வேதத்தை கொடுத்தோம். அல்லாஹ்வையன்றி நீங்கள் கற்பனை செய்தோரை பிரார்த்தித்து பாருங்கள். உங்களை விட்டும் கஷ்டத்தை நீக்கவோ மாற்றவோ அவர்களுக்கு இயலாது என்று கூறுவீராக. இவர்கள் இவர்கள் யாரிடம் பிரார்த்திக்கிறார்களோ அவர்கள் இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களே. தனது இறைவனை நோக்கி வசீலாவை இறைவனை நெருங்குவதற்கான வழியை தேடுகின்றனர். அவனது அருளை எதிர்பார்க்கின்றனர். அவனது வேதனைக்கு அஞ்சுகின்றனர். உமது இறைவன் வேதனை அஞ்சப்பட வேண்டியதாகும். எந்த ஊராக இருந்தாலும் கியாம நாளுக்கு முன் அதை அழிக்கா அழிக்காமலோ கடுமையாக தண்டிக்காமலோ நாம் இருக்க மாட்டோம். இது பதிவேட்டில் வரையறுக்க வரையறுக்கப்பட்டதாக இருக்கின்றது. அற்புதங்களை முன்னோர்கள் பொய்யென கருதியதே அதை நாம் இப்போது அனுப்புவதற்கு தடையாக உள்ளது. சமூக சமுதாயத்தினருக்கு ஒட்டகத்தை கண்முன்னே கொடுத்தோம். அதற்கு அவர்கள் அநீதியிழைத்தனர். அச்சுறுத்தலை அச்சுறுத்துவதற்காகவே அற்புதங்களை அனுப்புகிறோம். முஹம்மதே, உமது இறைவன் மனிதர்களை முழுமையாக அறிகிறான் என்று நாம் உமக்கு கூறியதை நினைவு நினை நினைப்பீராக. உமக்கு நாம் காட்டிய காட்சியையும் குர்ஆனில் சபிக்கப்பட்ட மரத்தை மரத்தையும் மனிதர்களுக்கு சோதனையாகவே ஆக்கியுள்ளோம். அவர்களை அச்சுறுத்துகிறோம். அது அவர்களுக்கு பெரிய வழிகேட்டையே அதிகமாக்கியது. ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கூறிய போது இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். களிமண்ணால் நீ படைத்தவருக்கு பணிவு பணிவேனா என்று அவன் கேட்டான். ஃபைசல் முஹம்மத், அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணே, எப்படி இருக்கீங்க? அலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வரகாத்துகு. நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃபஜர் தொழுதுட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேலைக்கு கிளம்பியாச்சா? என்னை விட நீ சிறப்பித்த இவரை பற்றி கூறுவாயாக. கியாம நாள் வரை எனக்கு நீ அவகாசம் அளித்தால் சிலரை தவிர இவரது சந்ததிகளை வேறறுப்பேன் எனவும் கூறினான். நீ போ, அவர்களில் யாரேனும் உன்னை பின்பற்றினால் உங்களுக்கு நரகமே கூலி, அது நிறைவான கூலி என்று இறைவன் கூறினான். தனது குரல் மூலம் அவர்களில் உனக்கு முடிந்தோரை வழிகெடுத்துக்கொள். உனது குதிரை படையையும் காலா காலாட்படையையும் அவர்களுக்கு எதிராக ஏவிக்கொள். பொருட்செல்வத்திலும் மக்கட் செல்வத்திலும் அவர்களுடன் நீ கூட்டாளி ஆகிக்கொள். அவர்களுக்கு வாக்குறுதியும் அளித்துக்கொள் என்று இறைவன் கூறினான். ஏமாற்றத்தை தவிர வேறு எதையும் சைத்தான் அவர்களுக்கு வாக்களிப்பதில்லை.
எனது நல்ல அடியார்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் இறைவன் கூறினான். உமது இறைவன் பொறுப்பேற்க போதுமானவன். உங்கள் இறைவனது அருளை நீங்கள் தேடுவதற்காக அவனே கப்பலை உங்களுக்காக கடலில் செலுத்துகிறான். அவன் உங்களிடம் நிகரற்ற அன்புடையவனாவன். கடலில் உங்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அவனை தவிர யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் மறைந்து விடுகின்றனர். உங்கள் அவன் உங்களை காப்பாற்றி கரையை சேர்த்தவுடன் அவனை புறக்கணிக்கின்றீர்கள். மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். நிலப்பரப்பின் ஒரு பகுதியில் அவன் உங்களை புதையச் செய்வது பற்றியோ உங்கள் மீது கல்மழை பொழிவதை பற்றியோ அச்சமற்று இருக்கின்றீர்களா? பின்னர் உங்களுக்கு எந்த பொறுப்பாளரையும் காண மாட்டீர். அல்லது மீண்டும் ஒரு தடவை அதில் கடலில் உங்களை அனுப்பும் போது உங்களுக்கு எதிராக புயல் காற்றை அனுப்பி நீங்கள் அவனை மறுத்ததால் உங்களை மூழ்கடிக்க மாட்டான் என்று அச்சமற்று இருக்கின்றீர்களா? பின்னர் நன் நமக்கு எதிராக உங்களுக்கு அதில் உதவுபவரை காண மாட்டீர். ஆதமுடைய மக்களை மேன்மைப்படுத்தினோம். அவர்களை தரையிலும் கடலிலும் சுமந்து செல்ல வைத்தோம். தூய்மையானவற்றை அவர்களுக்கு வழங்கினோம். நாம் படைத்த அதிகமான படைப்புகளை விட அவர்களை சிறப்பித்தோம். ஒவ்வொரு சமுதாயத்தையும் அவர்கள் அவரவரின் தலைமுறையின் தலைவருடன் நாம் அழைக்கும் நாளில் நமது பதிவேடு வலது கையில் கொடுக்கப்பட்டோர் நமது பதிவேட்டை வாசிப்பவர்கள் அணுவளவும் அணி அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். இங்கே கருத்து குருடராக இருப்பவர் மறுமையில் குருடராகவும் வழிகெட்டவராகவும் இருப்பார். முஹம்மதே, நாம் மீ நம் மீது நீர் இட்டுக்கட் இட்டுக்கட்ட வேண்டும் என்பதற்காக நாம் உமக்கு அறிவித்ததை விட்டும் திசை திருப்ப முயன்றனர். அப்படி செய்தால் உம்மை உற்ற நண்பராக ஆக்கியிருப்பார்கள். முஹம்மதே, நாம் உம்மை நிலைப்படுத்தியிருக்காவிட்டால் அவர்களை நோக்கி சிறிதேனும் நீர் சாய்ந்திருப்பீர். அவ்வாறு நீர் செய்திருந்தால் வாழும்போது உமக்கு இருமடங்கும் மரணிக்கும் போது இருமடங்கும் வேதனை சுவைக்க செய்திருப்போம். பின்னர் நம்மிடம் உமக்காக எந்த உதவியாளரையும் காண மாட்டீர். சதக்கல்லாஹுல் அலீம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நபிமார்களுக்கே வந்து அல்லாஹ் இவ்வளோ கடுமையான ஒரு விஷயங்களை சொல்கிறாங்கன்னா அவங்கள நிலைநிறுத்தி அவங்கள தூய்மைப்படுத்தி அவங்களோட உயிரை காப்பாற்றி இந்த உலகத்துக்கு அனைத்தையும் பரப்பக்கூடிய இறைவன் இறை தூதர்களுக்கே இந்த அளவு கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம என்ன இறைவன் நினைச்சிருந்தானா எப்படி நம்மளாம் அழிச்சிருக்க முடியும்? அவனுக்கு இது ஒரு விளையாட்டு. மலக்குமார்கள் வந்து சொன்னதை செஞ்சிருவாங்க, தப்பு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறதே செய்வாங்க. நம்ம மட்டும்தான் என்ன செய்வோம், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே தப்பு செய்வோம். அது அல்லாவுக்கும் பிடிச்சிருக்கு. அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுறது அவனுக்கு பிடிச்சிருக்கு. அதுதான் இங்கே ஒரு விளையாட்டு, சித்து விளையாட்டு மாதிரி தான் இதுவும். சரியா இல்லையா? ஹாய், என்ன பேர்? காட் காட்டுராஜ காட்ராஜ காட்டுராஜ புனிதாவா? சரியாக படிச்சுட்டு இருக்கேனா? கொஞ்சம் கண்ணு வேற சரியாக வேலை பார்க்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. மொபைலை பார்த்து பார்த்து இப்படி இருக்கான்னு தெரியல. ஹாய், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சதக்கலா வரையும் அதான் புரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து சரியான விஷயங்களை சரியான முறையில் செஞ்சுக்கணும். இதை கண்டிப்பாக ஓதுங்க இந்த துவாவை. ரெண்டாவது அத்தியாயம் லாஸ்ட் வசனம் இது வந்து ஆம ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலி காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத் ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அஹ்தனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹ்த லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னா, நீங்கள் வந்து டெய்லி இதை ஓதுங்க. அதே மாதிரி ஆயத்துல் குர்சி ஓதுங்க. இறை தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவர்கள் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே நான் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக கூறுகின்றனர். சரியா? இதை வந்து டெய்லியும் ஓதுங்க. அதேமாதிரி ஆயத்துல் குர்சி அதிகம் அதிகமாக ஓதுங்க. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். இது நல்லா ஓத தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கங்க. அதேமாரி இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாரும் தான் பரிந்து பேச முடியும். அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறி அறிந்தவ அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங் வானங்களையும் பூமியும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். சரியா? நீங்கள் வந்து அதிகம் அதிகமாக திக்ர் செய்யுங்க. சரியா? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சரியா? நீங்கள் அதிகமாக திக்ர் செய்யுங்க. என்ன ஊதிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. சரியா? அதனால் நீங்கள் ஓதுங்க. எனக்கு டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் கிளம்புறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களையும் என்னையும் அந்த உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.